அடுத்த யூடியூபர் ஒசூர்.
எஸ் கே சிவம் சேவல் நண்பர்கள் நத்தம் அணியினரும் எம் கே எஸ் வெண்புறா கபடி குழு பொந்துவம்பட்டி அணியினரும் உடனே மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொந்துவம்பட்டி நத்தம் கிரவுண்ட் பி சீக்கிரம் வாங்கப்பா. லேட் பண்ணா ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு இடம் கொடுப்போம். சீக்கிரம் உள்ள வாங்க. Pothuvampatti Natham B ground.
தொறந்து.
Third raid. A கிரவுண்ட்ல கேபிஐ கோடங்கி அணியினரும் ஜிஎஸ் பிரதர்ஸ் ஜிஎஸ் நண்பர்கள் ஏ கிரவுண்ட்ல இந்த மேட்ச் முடிஞ்சு அடுத்த நிமிஷமே உள்ள இருக்கணும். நத்தம் அணியினரும் பொந்துவம்பட்டி அணியினரும் சீக்கிரம் மைதானத்துக்கு வாங்கப்பா, டைம் இல்ல.
நத்தம் பொதுவப்பட்டி லேட் பண்ணாம சீக்கிரம் வாங்க. எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பா. நீங்க பிளேயர்ஸ் தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வாங்க, எந்த லேட் இல்லாம.
Third raid.
பொந்துவப்பட்டி நத்தம் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா, லேட் பண்ணாம வாங்க. ஏ கிரவுண்டுக்கு
வெள்ளையம்பட்டி நாலு புள்ளிகளும்
கோடாங்கிப்பட்டி அணியினரும் ஜிஎஸ் நண்பர்கள் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா. ஏ கிரவுண்டுக்கு கோடாங்கிப்பட்டி ஜிஎஸ் நண்பர் லேட் பண்ணாம வந்துருங்க. ரெண்டு கிரவுண்டு டீம் அறிவிச்சு கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, லேட் பண்ணாம வாங்கப்பா. இல்லைன்னா கிராஸ் பண்ணிடுவான். அடுத்த ரெண்டு டீம் கூப்பிடுறேன். அதுக்கு அடுத்த போல் ஆட வேண்டிய அணியினர் ஏ கிரவுண்ட்ல கூமாபட்டி செல்வ ஸ்போர்ட்ஸ் கிளப் கிளப் அணியினர் விருதுநகர் கடவுள் நண்பர்கள் வெள்ளையம்பட்டி அணியினர் சி டீம். கடவுள் நண்பர்கள் சி டீம் ரெடியா இருங்க. ஏ கிரவுண்ட்ல அப்படியே வந்துருங்க. மொத்தம் புதுவட்டி எங்கப்பா இருக்கீங்க? ஹலோ நத்தம் புதுவட்டி சீக்கிரம் வர்றீங்களா என்ன? நத்தம் டீம் வந்துட்டாங்க. பொதுவட்டி எங்க இருக்கீங்க? லேட் பண்ணா கிராஸ் பண்ணி விட்டுருவோம். சீக்கிரம் வாங்க, லேட் பண்ணாம வாங்கப்பா.
வெள்ளையம்பட்டி ஒன்பது புள்ளிகள், கம்பூர் இரண்டு புள்ளிகள். கடைசி ஐந்து நிமிடம். ஏ கிரவுண்ட்ல கடைசி ஐந்து நிமிடம்.
புதுவட்டி ஏமா வாங்கடா. அரே ஏ சூர்யா எங்க இருக்கீங்க? கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. என்னதான் பண்றீங்க? கிராஸ் பண்ண சொல்லிட்டு இருக்காங்கப்பா.
வெள்ளையம்பட்டி ஒன்பது புள்ளிகள், கம்பூர் இரண்டு புள்ளிகள். Third கடைசி நாலு நிமிடம். வெள்ளையம்பட்டி ஒன்பது, கம்பூர் மூன்று. வெள்ளையம்பட்டி பத்து, கம்பூர் மூன்று. கடைசி மூன்று நிமிடம்.
கோடாங்கிப்பட்டி ஜிஎஸ் நண்பர்கள் உள்ள வாங்கப்பா. ரவுண்ட் முடிஞ்சிருச்சு. லேட் பண்ணிட்டா கிராஸ் பண்ணிடுவோம். ஜிஎஸ் நண்பர்கள் கோடாங்கிப்பட்டி உள்ள வந்துருங்க. லேட் பண்ணாம உள்ள வாங்க. ஜிஎஸ் பிரதர்ஸ் கோடாங்கிப்பட்டி வாங்கப்பா. ஜிஎஸ் பிரதர்ஸ் உள்ள வாங்க. ரவுண்ட் முடிஞ்சிருச்சு. சீக்கிரம் வாங்க. ஏய் ஏய் பி கிரவுண்ட் லைன் பேர் வாங்கடா. டேய் லைன் பேர் அழகானடா. ரெண்டு சைடுமே ஒரு சைடு இருக்காங்க, ஒரு சைடு.
வெள்ளையம்பட்டி பத்து, கம்பூர் நாலு.
கோடாங்கிப்பட்டி சிஎஸ் பிரதர்ஸ் வாங்க.
கடைசி இரண்டு நிமிடம். ஏ கிரவுண்ட்ல ஸ்ப்ரே கொண்டாப்பா. Third right.
வெள்ளையம்பட்டி பன்னெண்டு, கம்பூர் அஞ்சு. லாஸ்ட் ஒரு நிமிஷம்.
ஜிஎஸ் பிரதர்ஸ் கோடாங்கிப்பட்டி வாப்பா. ஜிஎஸ் பிரதர்ஸ் கோடாங்கிப்பட்டி லேட் பண்ணாம வாங்க, உள்ள வாங்க. எவ்வளவு நேரம் உங்களை கூப்பிடுறாரு? வரீங்களா? கேஸ் பண்ணுவாங்க ரெண்டு டீம். சீக்கிரம் வாங்க.